அவர அதாவது காய் சரி சரி ಬೇಗ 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 ಅದ ಕಾಯಿನ ಮೆನದಿ ಎಲ್ಲ ಪகுதி ಮವಿಗಿನ ಕಾಯಿ ಮೆನರಿ అనేది.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்பதற்கு எனக்கு அனுமதி அளித்த அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் இங்கே அனைத்து பகுதியிலிருந்தும்
நிர்வாகம், மாநில நிர்வாகம் எல்லாரும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை மிகவும் நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது கைத்தறி நெசவு தொழிலாளர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதை கிட்டத்தட்ட 2-3 வருடங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக கைத்தறி
முதலில் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த கவன ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் நாம் கடந்த 1.5 2
விற்க முடியவில்லை. இசைத்தறியில் உற்பத்தி சென்று கைத்தறி சொல்லி கலப்படம் செய்து இருக்கிறார்கள். இது கைத்தறி சேலை அப்படின்னு சொல்லி விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி
வேண்டியவர் யார்? இந்த சரகத்தினுடைய ஏடி தான். அவர் தான் என்போர்ஸ்மெண்ட் அதிகாரி. சேலத்தில் ஒரு சம்பவம் இந்த நேரத்தில் எனக்கு ஞாபகம் வருது. ஆனந்த் என்கின்ற ஒரு கலெக்டர் இருந்தால் அந்த கொடுமை நாம் பார்க்க முடிந்தது. ஒரு அதிகாரியையே அவர்கள் இன்றைக்கு ஏதையாவது ஒரு வகையில் பாதிப்பை
ஒரே என்னுடைய சார்ந்த இயக்கத்தின் சார்பாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த ஏன்னா நெசவாளர்கள்லாம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து 1982ஆம் ஆண்டு இந்த கைத்தறி நகரை உருவாக்கினார். அன்றைய தினம் புரட்சித் தலைவர் அறிமுகப்படுத்தப்பட்டு இங்கே வந்து கைத்தறி நகரில் வந்து உருவாக்கி இன்னைக்கு இந்த அளவுக்கு உருவாக்கினா அது எம்ஜிஆர் சார். அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க அரசியல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா இது அனைத்து கட்சி சார்பாக வந்து நம்ம இதை வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி நெசவாளருடைய கஷ்டத்தை போக்குறதுக்காண்டி இங்கே எல்லா பேருமே அனைத்து கட்சி சார்பாக சேர்ந்திருக்கோம். ஏன்னா அன்றைய கைத்தறி அமைச்சராக இருந்தவர் தான் அரங்கநாயகம் வந்து பண்ணியிருக்காரு. அதற்கு பின்னாடி கைத்தறி அமைச்சராக இருந்தவர் சுந்தரராஜன் இங்கே வந்து கைத்தறியுடைய கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பார்த்து இதற்கு என்ன பண்ணணுன்றெல்லாம் கேட்டு பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றி வந்திருக்காங்க. அதன் வழியில் வந்து ஏன்னா இப்போ வந்து ரொம்ப கைத்தறி வந்து ரொம்ப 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 கஷ்டத்தில் வந்து ஏழை மக்களை நீங்கள்லாம் வந்து நெசவாளர்கள் சார்பாக நான் உங்களுக்கு என்றென்றும் துணை இருப்பேன். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜன் செல்லப்பாவும் ஏற்கனவே இந்த கைத்தறிஞருக்கு என்ன பண்ணணுன்றெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இன்னைக்கு வந்து இந்த தொழில் வந்து நசுக்கிருக்கு. இந்த கைத்தறி நெசவர்களே நைஸ் ரக, அதுக்கு பேர் என்ன பேர் சொல்றீங்க, நெசவுல ரகங்களை வந்து விசைத்தறியால் உற்பத்தி செய்யறது வந்து நம்ம ஏழை மக்கள் நீங்கள் கைத்தறி நெசவு வந்து நெசவு செய்யறதுக்கு வந்து ஏழை மக்களாக வந்து அது வந்து அந்த விசைத்தறி போட்டதுனால வந்து ஏழை மக்களுக்கு அதை ஏழை நெசவு, ஏன்னா எங்க இருந்து ஏழை மக்கள் சொல்லுவாங்க, அதே போல அவங்க வந்து கீழ் அந்த இதுக்கு விசைத்தறிக்கு போட முடியாத மக்கள் நெசவாளர்கள் வந்து இந்த கைத்தறியை வந்து இந்த விசைத்தறி வந்தால் பாதிக்கப்படும் என்று சொல்லுவீங்க. அதுக்கு எங்களுடைய சார்ந்த இயக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்று நேரத்தின் அருமை கருதி உங்களுக்கு உறுதியாக இருப்போம், இருப்போம், இருப்போம் என்று கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு, ஏன்னா அதிகம் பேச நினைச்சு பேச முடியல வேணாம். ஏன்னா எல்லா பேரும் வெளியூர்ல இருந்துலாம் வந்திருக்காங்க. ஆக அதுக்கு வந்து நம்ம எப்பயுமே மக்கள்கிட்ட நான் சந்திச்சு நான் பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். இருந்தாலும் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக இந்த கைத்தறி நெசவாளருக்கு என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய இடத்தில் எடுத்து சொல்லி அண்ணன் இடத்துல, ஏன்னா இதுக்கு வந்து அதிகாரிகள் நம்ம குறை சொல்லக்கூடாது. மத்திய அரசையும் மாநில அரசையும் அண்ணன் கூட அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்திருக்காங்க, காங்கிரஸ்ல இருந்து வந்திருக்காங்க, கம்யூனிஸ்ட்ல இருந்து வந்திருக்காங்க. எல்லாம் ஒற்றுமையுடன் செயல்பட்டாத்தான் உண்டு வாழ்வு என்று பழமொழி சொல்லியிருக்காங்க. அதை போல வந்து அனைவரும் இதற்கு ஒற்றுமையுடன் செயல்பட்டு உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்று உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த நல்ல உணவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. விசைத்தொழில் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடு. மத்திய அரசு, மாநில அரசு,
கைத்தறி ரக பகிர்வதை ஒழித்துவிடு.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
கைத்தறி தொழில் பயனாளர்களை அமல்படுத்து, கைத்தறி தொழில் பாதுகாத்து அமல்படுத்து,
கைத்தறி விலை பாதுகாப்பு அமல்படுத்து. விசைத்தறி உற்பத்தி செய்யும்
விசைத்தறி உரிமையாளர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
உரிமையாளர் ஆர்ப்பாட்டம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், கைத்தறி ரகங்களை விசைத்தறி உற்பத்தி செய்யும்
கைது செய், கைது செய். கைத்தறி ரகங்களை விசைத்தறியில் உற்பத்தி செய்யும் விசைத்தறி உரிமையாளரை கைது செய், கைது செய், கைது செய்.
விசைத்தறி உரிமையாளர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைத்தறி ரகங்களை விசைத்தறி உற்பத்தி செய்யும் கைது செய்.
கைத்தறி ரகங்களை விசைத்தறி உரிமையாளரை கைது செய்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
சர்வ கட்சியின் ஆர்ப்பாட்டம், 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 நெசவாளர் ஆர்ப்பாட்டம்,
சர்வ கட்சியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நெசவாளரின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
நெசவாளர் ஆர்ப்பாட்டம், ஓட்டாதே, ஓட்டாதே,
ஓட்டாதே, ஓட்டாதே.
நைசர கைத்தறி ரகங்களை விசைத்தறியில் ஓட்டாதே.
கைத்தறி ராட்டை விசைத்தறியில் ஓட்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒரு நிமிஷம் அண்ணே, ஒரு நிமிஷம் ரெடியா.
வருட வருடம் எப்போதும் கூலி உயர்வு பெற்று வந்திருக்கிறோம். இந்த வருடம் உற்பத்தி அதிகம் என்று சொல்லி எங்களுக்கு தராத ஊதிய உயர்வு தராத காரணத்தால் ஆய்வு செய்த போது விசைத்தறி கைத்தறி ரகங்களை விசைத்தறியில் உற்பத்தி செய்து ஒரு 4-5 மாஸ்டர் வீரர்கள் இந்த தொழிலை நாசம் செய்கிறார்கள். இந்த தொழிலை நாசம் செய்யும் மாஸ்டர்களை கண்டித்து கடந்த 1.5 மாத காலமாக துறை வாரியாக அனைத்து இடங்களும் மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மனு இதுவரை அதன் மனுவின் மீது எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்காததை கண்டித்து அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாம் சர்வ கட்சியின் சார்பாக அதிலே 7 கட்சியை சார்ந்த அனைவரும், தொழிலாளர்கள் அனைவரும் இந்த கைத்தறி தொழிலை உற்பத்தி செய்து இந்த தொழிலை காப்பாற்றும் மாஸ்டர் வீவர்களும் கலந்து கொண்டு இந்த தொழிலை பாதுகாக்க இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் இத்தோடு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து அந்த விசைத்தறியை கையகப்படுத்தி அது முழுமையாக முடித்து இந்த 11 ரக ஒதுக்கீடில் இருக்கக்கூடிய அந்த ரகங்களை இந்த விசைத்தறியில் நிறுத்தி வைத்து அதன் மீது நடவடிக்கை எடுத்த அரசு நடவடிக்கை எடுத்து இதன் மூலம் அனைத்து தொழிலாளர்கள் வாழ்வும் சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டு அனைத்து கைத்தறி தொழிற்சங்கமாக நன்றியை தெரிவித்துக்
இல்ல, ஏற்கனவே 22 ரகம் இருந்த 22ஆ 24ஆ?
22 இருந்ததை இப்ப 11 ரகமா குறைச்சிருக்காங்க.
இல்ல, இப்ப அந்த நலிவடைஞ்சிட்டே வருதுன்னா அப்ப அந்த இதுக்கான காப்பி ரைட்ஸ் இந்த மாதிரி வாங்குறதுல நீங்க என்ன மாதிரி முயற்சி பண்ணிருக்கீங்க? நைஸ் ரக தொழிலாளர்.
எல்லா காப்பியும் வச்சிருக்கோம், எல்லா காப்பியும் வச்சிருக்கிறோம்.
எந்த
என்னென்ன ரகங்கள் வந்து இதுல போடணும்ட்டு இருக்கு. இதை வந்து நாங்கள்
இங்க பாருங்க, இங்க பார்த்து சொல்லுங்க, இங்க பார்த்து சொல்லுங்க, இங்க பார்த்து சொல்லுங்க.
கொண்டு போய் நாங்கள் ஏடி அமலாக்கத்துறை உதவி இயக்குநர் திருமதி கவிதாவிடம் நேரில் சென்று எல்லாத்தையும் காமிச்சோம். அவங்க வந்து ஒரு விசிட் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கல. இந்த துறைக்கு மதுரையுடைய உதவி இயக்குனர் மரியாதைக்குரிய ரவிக்குமார் அவர்கள் இதற்குண்டான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. மதுரை டைரக்டருடைய அலுவலகத்திலிருந்து இவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். மதுரை பக்கத்து மாவட்டமான ராமநாதபுரத்திலே சென்ற வாரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பறக்கும் படையை அனுப்பி நல்ல முறையிலே நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதே போல் நமது மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா அவர்கள் நல்ல முறையிலே இந்த தொழிலை பாதுகாக்க நாங்கள் கட்சியின் அடிப்படையில் முதலில் தொழில் வாழ்வாதாரம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அந்த வாழ்வாதாரத்தை காப்பாற்றிட நாங்கள் அனைவரும் தொழிலாளர்கள் ஒன்று கூடி விசைத்தறியில் நெய்யும் ரகங்கள் என்று நீங்கள் கேட்டதற்கு 22 ரகம், இன்னொருடைய பட்டு 55% மேல் இருந்தால் இதில் கைத்தறியில் காட்டன் பட்டு இருந்தால் விசைத்தறியில் போடக்கூடாது என்று சட்டமே உள்ளது. ஆனால் நாங்கள் நேரடியாக போய் சென்று பாலிஸ்டர் ரகங்கள் ஊடுருவி காட்டன் போட வேண்டும், ரயான் காட்டன் போடலாம், அதே போல் கோட்டா காட்டன் பட்டு பாவு ஊடு வந்து காட்டன் போடலாம். ஆனால் இவங்க அப்படியே வந்து 75 டீனியர் 120 என்ற டீனியரை 120 என்ற டீனியரை அதில் காட்டன் பாவு கைத்தறிக்கென்றே ஒதுக்கப்பட்ட அந்த பாவை எப்படி வருகின்றது என்றால் மரத்தூளில் இருந்து அந்த அடிப்படையே அந்த அதிகாரிகளுக்கு தெரியவில்லை. மரத்தூளிலிருந்து அந்த இது தயாரிக்கப்படுகிறது, அதில் காட்டன் மிக்ஸ் ஆகியிருக்கிறது. நடவடிக்கை என்ற போர்வையில் ஒரு வார்டுக்கு இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு 60-70 தறிகள் புகுத்தி விட்டார்கள். இதற்கு ஏஜெண்டுகள் ராஜபாளையத்திலிருந்து இந்த தறிகள் வருகின்றன. முதலில் இந்த தறியினுடைய மதிப்பீடு GST அவர்கள் கட்டியிருக்கிறார்களா, அதை முதல் வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல மதுரை திருநகர் மின் உதவி பொறியாளர் இந்த பகுதியிலே மின் கணக்கீடை நடத்தி நல்ல முறையிலே எப்படி இவர்கள் தொழில் அனுமதி பெற்று நடைபெறுகிறதா? 2, 3 நம்முடைய சிறந்த காவல்துறை அதிகாரி என்று பெயரெடுத்த IS report அதிகாரிகள் இதிலே முழு கவனம் செலுத்தி அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நாங்கள் எல்லாம் தெரியப்படுத்தி இருக்கின்றோம், அரசுக்கு பதிலும் வந்திருக்கிறது. நல்ல முறையில் நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த மதுரை நம்முடைய மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா அவர்கள் எங்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக ஒரு மாபெரும் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த பகுதியிலே 2000 நெசவாளர்கள் மேல் வாழ்கின்றார்கள். அதேபோல் பல்வேறு தரப்பட்ட கிருஷ்ணாபுரம் காலனி, வள்ளுவர் காலனி மற்றும் அவனியாபுரம், திருநகர், சீனிவாசா காலனி, இப்படி வண்டியூர், சக்கிமங்கலம் அங்கிருந்தும் இங்கே வந்திருக்கிறார்கள். சாய தொழில் உபதொழில், அந்த சாய தொழிலை சேர்ந்த தொழிலாளர்கள் நாகராஜன் தலைமையிலே பெருந்திரளாக வந்து கலந்திருக்கிறார்கள். வஜ்ர பசை, வஜ்ர பசைனா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, தொப்பகுளம் பக்கத்தில் காவு போடுவாங்க.
சுருக்கி சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து அவங்க எல்லாம் ஸ்டே பண்ணி
போதும். அரசுக்கு உங்களோட கோரிக்கை என்ன? அரசுக்கு உங்களோட கோரிக்கை என்ன?
அரசு கோரிக்கை வந்து கைத்தறிக்கென்று ஒதுக்கப்பட்ட நூல்களை விசைத்தறியில் பயன்படுத்தி உற்பத்திகள் செய்யக்கூடாது.
உங்க பேர் என்ன?
என் பேர் TM Jeganathan, LPM.
நீங்க உங்க பேரு?
TR Padmanabhan.